வணக்கம் யூடியூப் சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வரக்கூடிய இருபத்தி ஒன்பது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதிகாலை அஞ்சு மணியில் தொடங்கி பன்னிரெண்டு மணி வரை அன்று மகா சாமுண்டி பூஜை நடக்கு நம்ம கோயிலில். இது பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற பூஜை. இதில் வந்து செய்வன ஏவல் பில்லி சூனியங்களால் பாதிக்கப்பட்டவங்க நீங்களாக இருந்தால், தொழில் வியாபார வருமான ரீதியில் பிரச்சனை இருந்தால், நமக்கு வாழ்க்கையில் வந்து இனி மீள முடியுமா அப்படின்னு நினச்சா கூட கண்டிப்பாக இந்த சண்டிகா சாமுண்டி பூஜை உங்களை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். எல்லாரும் குடும்பத்தோடு இந்த சண்டிகா பூஜையில் வந்து கலந்துக்கோங்க. வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த பூஜையில் நம்ம அம்மனே வந்து இந்த பூஜையில் கலந்துக்கிட்டாங்க. அதில் நானும் அந்த பூஜையில் கலந்துக்கிடலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கிறேன். சண்டிகா பூஜையில் வந்து உங்கள் பங்கும் சேரணும்னு விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு பணம் காசு தரீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக அவங்க உங்களால் ஏண்ட பொருள் உதவி வந்து நம்ம கோயிலுக்கு செய்யுங்க. நம்ம செய்யக்கூடிய பொருள் வந்து யாகத்தில் வந்து நம்ம பொருளும் யாகத்தில் போடுறதா இருக்குது. அதனால அன்னைக்கு நம்ம வாங்கிட்டு வர முடியலையே நினச்சி மனசை போட்டு குழப்ப வேண்டாம். அதனால நீங்களும் உங்களால் முடிஞ்ச பொருட்களை வந்து பொருள் உதவி செய்யுங்க. நம்ம கோயிலில் வந்து மகா யாகம் வளர்க்கக்கூடிய அந்த பூஜையில் வந்து உங்களுடைய பங்களிப்பு கண்டிப்பாக நம்ம அம்மாவுக்கு செய்யணும்னு விருப்பம் இருக்கிறவங்க செங்கல், விறகு, அம்மாவுக்கு வந்து மணல், அதுக்கப்புறம் அம்மாவுக்கு வந்து நெய்வேத்தியம், அதுக்கப்புறம் அம்மாவுக்கு வந்து பட்டு, இந்த மாதிரி எவ்வளவோ பொருட்கள் இருக்குது. அதில் வந்து உங்களால் முடிஞ்சதையும் அதில் நீங்கள் ஏற்று செய்யலாம். தொழில் வியாபார வருமான ரீதியில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நம்ம கோயிலுக்கு வந்து அன்னைக்கு அபிஷேகம் நடக்குது. அன்னைக்கு வந்து சண்டிகை பூஜையில் வந்து எரியக்கூடிய யாகத்துக்கு வந்து அம்மாவுக்கு வந்து பட்டு சாத்தலாம், அப்புறம் மூலிகை பொருள் சாத்தலாம், பால், மஞ்சள், தயிர், பிரசாதம், பூ, மாலை, இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச பொருள் உதவிகள் வந்து நம்ம அம்மாவுக்கு செய்யலாம். கண்டிப்பாக உங்களுடைய பங்கு நம்ம அம்மாவுக்கு சேரணும்னு நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. மேலும் தொடர்புக்கு கீழே வந்து நம்ம நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த பூஜையில் வந்து தவறாமல் கலந்துக்கோங்க. குடும்பத்தோடு வாங்க. நன்றி, வணக்கம்.